அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வ மகஃபிரத்துஹு வாஃபியத்துஹு சலாமத்துஹு. நம்ம தலாயில் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். இன்றைக்கி ஆரம்பிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மதி அரபிசல் அலைஹி வஸல்லம். மேலும் நீ படைத்தவை இனி படைப்பவை உனது அறிவு சூழ்ந்தவை ஆகியவற்றின் எண்ணிக்கையிலும் அதனினும் பன்மடங்கு சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், உனது படைப்பு, உனது பொருத்தம், உனது அரிசின் எடை, உனது வார்த்தைகளின் நீட்சி, உனது அறிவு மற்றும் அத்தாட்சிகள் அடையுமிடம் ஆகியவற்றின் எண்ணிக்கையில் அவர்கள் மீது ஸலாத்து புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உனது அனைத்து அனைத்து படைப்பை விடவும் உனது சிறப்பை போல எல்லா படைப்புகளிலிருந்தும் அவர்கள் மீது ஸலாத்து சொல்லக்கூடியவர்களின் ஸலாத்தை விட சிறப்புறுகிற மேலோங்குகிற ஸலாத்தாக அவர்கள் மீது ஸலவாத்து புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தொடர்படியாக செல்லும் இரவு பகல்களில் நிரந்தரமானதும் நீடித்ததும் அதற்கு முடிவே இல்லாததுமான ஸலாத்தாகவும் இரவு பகல் செல்லும்போது மலைத்துளிகளில் இன்னும் நூ தூறல்களின் எண்ணிக்கையில் முற்று பெறாத ஸலாத்தாகவும் அவர்கள் மீது ஸலவாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், உனது நபி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் உனது நண்பர் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீதும் உனது நபிமார்கள் உனது பூமி வானங்களில் உள்ளவர்கள் மீதும் நீ தேர்ந்தெடுத்து கொண்டவர்கள் அனைவர் மீதும் உனது படைப்பு, உனது பொருத்தம், உனது அரிசி நிறை, உனது வார்த்தை நீட்சி, உனது அறிவின் எல்லை, உனது அனைத்து படைப்புகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையளவு ஸலவாத்து புரிவாயாக. ஆமீன். நான் சொல்லியிருக்கிறேன், உங்கள் வீட்டில் என்ன நல்லது கெட்டது இருந்தாலும் தலாயில் ஹைரா யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதை ஓதி என்ன செய்யுங்க, எல்லாரும் துவா செஞ்சு ஆரம்பிங்க. சரி, நான் போன வாரம் என்ன படித்தேன், இந்த நான் எழுதி வச்சிருக்கேன்னு சொன்னேனே அதோடைய ராமத்தை போன வாரம் என்ன படித்தேன், நீங்கள் எங்களுடைய விடயத்திலே பரிந்துரை செய்வதை கேட்பீர்கள், உங்களுடைய இறைவன் உங்களை அழைப்பான், அந்த பரிந்துரை உங்களை தவிர வேறு யாருக்கும் சொந்தமில்லை. என்ன படித்தேன், பரிந்துரைன்னா என்ன? அல்லாஹ் நமக்காண்டி, ரசூலா நமக்காண்டி சிபாரிசு செய்கிறத அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் கூப்பிடுவானா. அப்போது நம்ம சொல்கிறத அவங்க கேட்பாங்களாம். அந்த பரிந்துரை வேறு யாருக்கும் இல்லை, ரசூலாவுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தான்னு படித்தோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த தவறிலிருந்து உங்களை கொண்டே உதவி தேடி வெற்றி பெற்றார்கள். ஆதம் பாபாவும் தப்பு செஞ்சிட்டாங்க, அவங்களும் என்ன செஞ்சாங்க, ரசூலா மூலமாக தான் என்ன செஞ்சாங்க, அவங்கள கொண்டு தான் வெற்றி பெற்றாங்களாம். அவர்களை உங்களுடைய உடலின் தந்தையாக இருக்கும் நிலையில். ஆலம்பாவா யார்? நம்ம எல்லாருக்கும் தந்தை, ரசூலாவுக்கும் தந்தை. தந்தைனா தகப்பனார். அப்புறம் உங்களை கொண்டே இறைவனின் நண்பர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழைத்தார்கள். இதனால் நெருப்பு குளிர்ச்சியாக மாறியது. உங்களின் பிரகாச ஒளியை கொண்டே அந்த நெருப்பு அணைந்து போனது. இந்த பிறவன் என்ன செஞ்சான்? இப்ராஹிம் நபியை நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க என்ன செஞ்சாங்க? எல்லா மலக்குமார் வந்து உங்களுக்கு உதவி செய்வான்னு கேட்பாங்க. ஆனால் நான் நபி என்ன செய்வாங்க? ரசூலாவை கூப்பிட்டம்போது ரசூலாவுடைய ஒளியால் அந்த நெருப்பு அணைந்து போ அமர்ந்து போச்சான். உங்களை கொண்டே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுப செய்தி சொல்பவராகவும் உங்களின் அழகிய தன்மைகளையும் அறிவிக்கக்கூடியவராகவும் உங்களின் உயர்வை பரி பற்றி புகழக்கூடியவராக வந்தாங்க. யார்? ஈசா நபி வந்து ரசூலாவுடைய புகழையும் அழகிய தன்மைகளையும் அறிவிக்கக்கூடியவராக வந்தாங்களாம். சரி, அப்புறம் அடுத்த நாள் பார்ப்போம். இன்னைக்கு என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப அழ நான் வந்து ரொம்ப அழகான வார்த்தைகள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாரும் அதை வீணாக்காதீங்க. எதையுமே வந்து அல்லாஹ் வந்து ஆலிம்களை வந்து அவங்க அதை செய்யாமல் மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது அல்லாஹ் என்ன செய்வான்? கோவப்படுவான். நான் அப்படி செய்யலை, எதையெல்லாம் எல்லாம் எனக்கு காட்டித்தாரானோ அந்த இதெல்லாம் நான் இபாதத்து செஞ்ச பிறகு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் வீணாக்காகாமல் நீங்கள் அதை கடைப்பிடிச்சி வாங்க. இன்றைக்கி சொல்கிற வார்த்தையை பாருங்கள். எல்லோரும் நம்பர் கேட்பாங்க. ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க, மூணு இல்லை ஒம்பது. ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. சரி, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்து வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு. என்ன பார்க்குறோம்னா அல்லாஹ்வின் திருப்பு திருப்தியை பெற்றுத்தரும் செயல்களை பார்க்க போகிறோம். அல்லாஹ்வுடைய திருப்தியை இந்த இந்த செயலால் நமக்கு கிடைக்குமா? யாரும் வீணாக்கிறாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வீணாக்கிறாதீங்க, பொடுபோக்காக இருக்காதீங்க, செய்யுங்க. அதற்கு பேர் தத்பீகு என்று அர்த்தம். நம்ம நான் சொல்ல போகிறது அதுக்கு பேர் தத்பீகா, தத்பீகு, தத்சு பீகு, தத்சு பீகு, தத்பீகு. அதை இதை நம்ம என்ன செஞ்சோம்னா என்னெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒன்றாவது அல்லாஹ்வுடைய திருப்தி, அல்லாஹ் திருப்தி அடைகிறான். நம்ம இதை ஓதுனோம்னா அல்லாஹ் என்ன செய்கிறானா? திருப்தி அடைவானா. யார் மேலே? நான் ஓதுனவங்க மேலே. ரெண்டாவது நம்முடைய மீசான் திராசு கனமாக படுவான். நம்ம இதை ஓத ஓத நம்மளுடைய நன்மை திராசு என்ன ஆகுமா? கனமாயிருமா. மூணாவது அந்த வார்த்தை அவன் பு அவன் புகழை கொண்டே அவனை புகழ்கிறார்.
நம்ம நம்ம சொல்கிற வார்த்தை அவனுடைய புகழை கொண்டு அவனை புகழறோம்னு அர்த்தம். நாலாவது அவனையே அவனை புகழும் வார்த்தையாகும். அவனுடைய நாலாவது அந்த வார்த்தை வந்து அவனையே புகழ்கிற வார்த்தையாகும். இங்கே நாலாவது நம்முடைய எந்த பெரிய காரியமாக இருந்தாலும் அது எவ்வளவுதான் பெரிய முட்டுக்கட்டையாக இருந்தாலும் அந்த காரியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நொடியில் தீர்த்து வைப்பானாம். பாருங்கள், எத்தனையோ பேருக்கு எத்தனையோ முட்டுக்கட்டை இருக்குது. கடனால் மற்றவங்களுக்கு கடனை வாங்கி கொடுத்துட்டு வேதனைப்படுறவங்க, குழந்தை இல்லாதவங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க அவங்களுடைய வேதனையை அல்லாஹ் என்ன செய்வானா, எல்லா முட்டுக்கட்டையும் அல்லாஹ் வந்து அதை ரஹமத்தாக்கி வச்சுருவானா, லேசாக்கி வச்சுருவானா. சரி, இன்ஷா அல்லாஹ் அந்த காரியத்தை அல்லா தாலா நொடியில் தீர்த்து வைப்பான். பிறகு இந்த தஸ்பீகு நொடியில் தீர்த்து பிறகு இது உதவுகிறது. அஞ்சாவது, வாய்க்கு மிக எளிதையா எளிய எளியதாகவும் மிகவும் இலகுவா இலகுவானதாகவும் அமைந்திருக்கிறது. அப்படின்னா என்ன, ரொம்ப ஈஸியாக இருக்குது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். இந்த வார்த்தை தான் இவ்வளோ பெரிய காரியத்தை செய்தான். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். அதனால தான் வாய்க்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் ஓதும்போது உன்னுடைய புகழை கொண்டு உன்னை புகழ்கிறேன் அல்லான்னு நம்ம சொல்லணும். சரி, அப்புறம் இந்த வார்த்தை நமக்கு மனதுக்கு மிக லேசானதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கான், நமக்கு இலகுவாக்கித்தான் தந்திருக்கான். நான் இந்த தஸ்பீகை பற்றி என்னைக்கு கேட்டேனோ அன்னையிலேருந்து இந்த தஸ்பீகை பதினஞ்சாயிரம் தடவை ஓதுனேன். பதினஞ்சாயிரம் தடவை ஓதுனா மற்றதை மற்ற பார்த்து செய்ய முடியலன்னு என்ன செஞ்சேன், அஞ்சை குறைச்சிட்டு ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பத்தாயிரம் ஓதிட்டு வரேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். நீங்களும் ஓதி பாருங்கள், சலாத் சொல்லிக்கிறங்க, மனசில் உன் புகழை கொண்டு புகழ்றேன் அல்லான்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு ஓதுங்க. உன்னுடைய எல்லா காரியத்தையும் அல்லாட்ட சொல்லுங்கள். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தருவானா, அவன் பொய் சொல்ல மாட்டான். நாளை மஹ்ஷரில் யார் அதிகம் இந்த தஸ்பீகை ஓதினார்கள் என்று கேட் கேட்டு போட்டி வருமா அல்லாஹ்வின் சன்னிதானத்தில். அப்போ நம்ம பெரும் இடம் பெற அதிகமாக ஓதிவார்கள். நாளை மஹ்ஷரில் இந்த இந்த தஸ்பீகை யார் அதிகமாக ஓதுனா, அதில் வந்து இப்போ நம்ம பரீட்சையில் ஒரு மார்க் கூட ஆன ஆனோம்னா ஃபஸ்ட்டு கிளாஸாக வந்துடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தஸ்பீ கூடுனா கூட ஜன்னத்தில் என்ன செய்வாங்களாம், சொர்க்கத்தில் அவங்க பெரிய அந்தஸ்தில் இருப்பாங்களாம். அதனால் இதை நிறையா ஓதுங்க. நான் ஓதி வரேன்னு சொல்லிட்டேன். எனக்கு முடியாமல் இருந்தாலும் எல் எத்தனையோ இபாதத்து செய்வேன். அதுலேயும் இப்போ இதை என்ன செய்கிறேன், பத்தாயிரம் தடவை ஓதுறேன்னா எனக்கும் ஆசை. என்னுடைய எல்லா காரியத்தையும் உங்களுக்கான கேட்குற துவாவையும் எனக்காக்கிற துவாவையும் உண்மைக்கு மறுமையில் எல்லா காரியத்துக்காகவும் அல்லாஹ் நாமும் செஞ்சிட மாட்டானான்னு ஒரு ஆசையில் தான் நான் ஓதுனேன். அது மாதிரி நீங்களும் ஓதி வாங்க இன்ஷா அல்லாஹ்.
எல்லாம் சன்னிதானம். அப்போ நம்ம பெரும் இடம் பெற அதிகமாக ஓதி வரோம் இன்ஷா அல்லாஹ். நான் கடைப்பிடித்த பிறகுதான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன் இன்ஷா அல்லாஹ். இந்த தஸ்பீன் பர்க்கத்தாலும் ரஹமத்தாலும் நம் விதியை நல்ல விதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றுவானாம் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், நம்ம விதியே மாற்றுவானாம். நம்ம விதி கெட்ட விதியாக இருந்தாலும் நம்ம விதியவே அல்லாஹ் மாற்றுவானா. எதால்? இந்த சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் ஈஸியான வார்த்தை. அற்புதங்களும் நடக்குமா. இறை இறை தேடி போகும் பறவைகளும் தரையில் இருக்கும் கல் மலைகளும் அல்லாஹ் என்ன செய்தான்? தஸ்பீ செய்தான். கல் மலைன்னு சொல்கிறோமா, திருப்பரங்குன்ற மலையில் இப்போ எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் நம்ம பார்த்துப்போம், கல் மலை இருக்கும். அந்த மலையெல்லாம் அல்லாஹ் தஸ்பீ செய்து அதே மாதிரி இறை தேடி போகிற பறவைகளும் என்ன செய்தான்? அல்லாஹ்வை தஸ்பீ செய்தான். சரி, இன்னும் ஒரு விஷயம், நம் தலைவிதியை விதியை எழுதியிருக்கும் மக்பூல் மக்பூல் என்னும் பலகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முந்நூற்றி அறுபது நா தடவை பார்ப்பானாம். நம்ம தலைவிதி வந்து மக்பூல் மக என்னது மஹபூல் என்னும் பலகையில் தான் எழுதியிருக்குமா. அதை முந்நூற்றி அறுபது தடவை அல்லாஹ் பார்ப்பானாம். அப்படி பார்க்கும்போது நம்ம விதி திருவிதி திருவிதியாக இருந்தால் அல்லாஹ் பார்க்கும்போது நம்ம கேட்கும் துவாவும் நம்ம செய்திருக்கும் சதக்காவும் நம் மக்கள் நம் மக்கள் கேட்டிருக்கும் துவாவும் துவாவாக இருந்தாலும் நம்முடைய துர்விதியை மாற்றி நல்ல விதியாக மாற்றுவானாம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, அந்த மகுல் விதியை பார்க்கும்போது என்ன செய்வாங்களாம்? அல்லாஹ் நம்மளுடைய துவாவும் நம்மளுடைய சதக்காவும் நம்ம மக்கள் கேட்குற துவாவும் நம்ம வந்து விதியை அல்லாஹ் மாற்றி எழுதுவானா இன்ஷா அல்லாஹ். ம் யா அல்லாஹ், நீ விரும்பும் வணக்கத்தையும் நீ விரும்பும் மன்னிப்பையும் நீ விரும்பும் வாழ்க்கையும் எங்களுக்கு தாளான்னு துவா செய்யணுமா. எனது நீ விரும்பும் வாழ்க்கையும் நீ விரும்பும் மன்னிப்பையும் நீ விரும்பும் விவாகத்தையும் வணக்கத்தையும் நான் வணங்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தாளான்னு கேட்கணுமா. ஆமீன் ஆமீன். மழை தண்ணீர் கிடைத்தால் அந்த தண்ணீரை குடிங்கள். அதிகமாக இருந்தால் அடுப்பில் நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி வைத்து ஆயுள் பூராவும் குடிங்கள். கொதிக்க வைக்கவில்லை என்றால் அது புழுவ புழு வச்சிடும். அதனால் கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுக்குங்க. நாள் பட குடிக்கலாம். இந்த தண்ணீர் அல்லாஹ்வுடைய ரஹமத்தான தண்ணீராகும். வியாதியும் குணமாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு விஷயம், நாளைக்கு இந்த வார்த்தையை ஒவ்வொன்றாக பத்து முறை பத்து முறை வலிமார்கள் கேட்பாங்களாம். உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் அப்துல் அப்தால் பழகு பழைய அப்தால்களின் பட்டியலில் நம்ம பெயரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுவான். அப்படின்னா என்னென்னா, நம்ம என்ன செய்யணும், ஒரு நாளைக்கு யா அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மதே உம்மத்தை சரி செய்வாயாகன்னு பத்து தடவை சொல்லணும். என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சரி சரி செய்வாயாக, சரி செய்வாயாக அப்படின்னு பத்து தடவை சொல்லணும். அப்புறம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சந்தோஷமாக்கலான்னு பத்து தடவை சொல்லணும். அந்த மாதிரி மறுபடியும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை உம்மத்துக்கு இரக்கம் காட்டலான்னு பத்து தடவை சொல்லணுமா. பத்து தடவை சரி செய்வேன்னு சொல்லணும், செய்வாயாகணும். பத்து தடவை சந்தோஷப்படுத்துன்னு சொல்லணும். பத்து தடவை இரக்கம் காட்டுன்னு சொன்னால் இரக்கம் காட்டுன்னு சொன்னால் என்ன செய்வானா அல்லாஹ் நல்ல நம்மளை ஒவ்வொரு நாளையும் வலிமார்களின் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் அப்தால்களின் பட்டியலில் நம்மளை சேர்ப்பாங்களாம். வலிமார்னா நல்லடியார்களுடைய பட்டியலில் நம்ம பேரையும் அல்லாஹ் என்ன செய்வானா, எழுதுவானா. எதை செய்தால் ஒரு நாளைக்கு பத்து தடவை முகமது நபி உம்மத்தாருக்கு சரி செய்யலாம், முகமது நபி ச உம்மத்தாரை சந்தோஷப்படுத்தலாம், முகமது நபி சலம் உம்மத்தாரை வந்து இரக்கம் காட்டலான்னு ஒவ்வொரு வார்த்தையும் பத்து பத்து தடவை முப்பது தடவை சொன்னோம்னா நம்மளை நல்லவருடைய பட்டியலில் அல்லாஹ் எழுதுவானாம். அதனால் நான் இப்படி ஓதி வரேன், நீங்களும் எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் ஓதிவாங்க இன்ஷா அல்லாஹ். சரி. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காசா காசா நாட்டு மக்களுக்காக பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்யுங்க. எனக்காண்டி துவா செய்யுங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, மகஃபிரத்துஹு, ஆஃபியத்துஹு, சலாமத்துஹு. ஆமீன். அல்லாஹ் புகழ்.